இந்தியாவில் முக்கியமான ஆவணமாக செயல்படுத்தப்பட்டு வரும் ஆதாரை எளிமைப்படுத்த புதிய வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்த ஆவணத்துக்காக புதிய ஆதார் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஆப் மூலமாக ஆதார் அட்டையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த புதிய வசதியின் முக்கிய அம்சங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். இந்தியாவில் பல ஆவணங்கள் செயல்பாட்டில் உள்ள நிலையில் ஆதார் கார்டு அனைத்து விதமான தேவைகளுக்கும் மிகவும் அவசியமான ஒன்று. சிம் கார்டு வாங்குவது, வங்கியில் கணக்கு ஓபன் செய்வது போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு ஆதார் கார்டு கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். இந்நிலையில் யுபிஐ மூலமாக ஆன்லைன் பேமெண்ட் செலுத்துவதைப் போன்று ஆதார் சரிபார்ப்பும் எளிமையாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்காக ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆதார் செயலி ஒன்றை அறிமுகப்படுத்தினார். இதன் மூலமாக ஆதார் முற்றிலும் டிஜிட்டல் முறையில் மாறவுள்ளது. இதனால் இந்திய குடிமக்கள் மிக எளிதாக ஆதாரை அணுகலாம். அத்துடன் பாதுகாப்பானதாகவும் இருக்கும்.